பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்திய வழக்கில் ஆந்திராவில் தலைமறைவாக இருந்த எம் எல் ஏ மகன் மற்றும் மருமகள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். வீட்டில் வேலை செய்த பெண் தாக்கப்பட்ட சம்பவத்தில் பல்லாவரம் தொகுதியின் திமுக எம் எல் ஏ-வின் மகன் ஆண்டோ மதிவாணன், அவரின் மனைவி மர்லினா ஆகியோரை தனிப்படை போலீசார் பிடித்து விசாரித்து வருகிறார்கள். சென்னை திருவான்மியூரில் பல்லாவரம் தொகுதியின் திமுக எம் எல் ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன், அவரின் மனைவி மர்லினா ஆகியோர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார்கள். ஆண்டோ மதிவாணன் வீட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டைக்கு அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரின் மகள் வீட்டு வேலை செய்து வந்தார். கடந்த பொங்கல் தினத்தன்று விடுமுறைக்காக வீட்டுக்கு சென்ற அந்த பெண்ணின் மகளின் உடலில் இருந்த காயங்களை பார்த்து குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். அதனால் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு தன்னுடைய மகளை அந்த பெண் அழைத்து சென்று சிகிச்சை பெற்றார். அப்போது மருத்துவமனையில் தனக்கு நடந்த கொடுமைகள், காயங்கள் எப்படி ஏற்பட்டது என்பது குறித்து அந்த இளம்பெண் டாக்டர்களிடம் கூறினார். அதனால் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையிலிருந்து உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் நடந்த இடம் சென்னை என்பதால் நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு உளுந்தூர்பேட்டை போலீசார் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி உளுந்தூர்பேட்டைக்கு சென்று இளம்பெண்ணிடம் விசாரித்து வாக்குமூலம் பெற்றார். அதன் அடிப்படையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீலாங்கரை அனைத்து மகளிர் போலீசார் ஆண்டோ மதிவாணன், மர்லினா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்தனர். ஆனால் இருவரும் தலைமறைவாகிவிட்டனர். இதற்கிடையில் ஆண்டோ மதிவாணன் தரப்பில் முன்ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வழக்கில் ஆண்டோ மதிவாணன், மர்லினா ஆகியோரை பிடிக்க மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. தனிப்படை போலீசாருக்கு ஆண்டோ மதிவாணனும் மர்லினாவும் தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியில் தலைமறைவாக இருக்கும் ரகசிய தகவல் கிடைத்தது. அதனால் அங்கு சென்ற தனிப்படை போலீசார் இருவரையும் பிடித்து சென்னைக்கு அழைத்து வந்து விசாரித்து வருகிறார்கள். விசாரணைக்கு பிறகு இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார்கள் என தனிப்படை போலீசார் தெரிவித்தனர். இதுகுறித்து தனிப்படை போலீசார் கூறுகையில், தலைமறைவாக இருந்த ஆண்டோ மதிவாணனும் மெர்லினாவும் அவர்களின் வழக்கறிஞர்களுடன் போனில் பேசிய தகவல் அடிப்படையில்தான் இருவரையும் பிடித்தோம். அவர்கள் இருவர் மீதும் வழக்கும் பதிவு செய்யப்பட்டதும் இருவரும் தமிழகத்திலிருந்து வேறு மாநிலத்துக்கு சென்று தலைமறைவாகிவிட்டனர். இருப்பினும் அவர்களை ரகசியமாக கண்காணித்து வந்த சமயத்தில்தான் வழக்கறிஞர்களுடன் இருவரும் முன்ஜாமீன் தொடர்பாக ஆலோசித்த தகவல் கிடைத்தது. அதனால் இருவரையும் பிடித்துவிட்டோம் என்று கூறியுள்ளார். எடப்பாடியை கதறவிட கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சசி எடுத்த மூவ், அம்பலமான அல்டிமேட் சீக்ரெட்ஸ். ஒரு வாரமாக தமிழக அரசியல் பரபரப்புகளில் சசிகலாவின் திடீர் கொடநாடு விசிட் தான் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. காரணம், எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திடுதிப்பென அங்கே போய் அவர் நின்று வெளிப்படையான பூமி பூஜை மட்டும் இல்லாமல் சீக்ரெட் பரிகார யாகம் செய்த தகவல் லீக்கானது. அதன்பின் சென்னை போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவின் பங்களாவுக்கு எதிரில்தான் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கும் பங்களாவில் குடியேறுவதற்கு ஜெயலலிதாவின் ஆன்மாவிடம் குறி கேட்ட சங்கதியும் வெளியானது. இப்போதோ இதையெல்லாம் தாண்டி பெரிய பரபரப்பாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கொடநாடு எஸ்டேட் பங்களாவில் நடந்த கொலை கொள்ளை தொடர்பான வழக்கில் சில முக்கிய மூவ்களை எடுக்க சில முயற்சிகளை செய்தாராம் சசிகலா. இதுபற்றி பேசியிருக்கும் விவரம் அறிந்தவர்கள், பரிகார யாகத்தோடு சேர்ந்து இன்னொரு மிக முக்கியமான மூவ்க்காகவும் சசிகலா கொடநாடு வந்ததாக உளவுத்துறை போலீஸ் நோட் வைத்துள்ளது. அது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பானது. இந்த வழக்கில் சசிகலா, இளவரசி உள்ளிட்டோருக்கும் விரிவான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் தேர்தல் நெருக்கத்தில் வழக்கின் போக்கு எப்படி வேணாலும் இருக்கலாம் என்று பேசப்படுகிறது. மேலும் எடப்பாடியார் இந்த வழக்கில் விசாரணைக்கு